சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு நீதி கோரி மட்டக்களப்பில் பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகாமையில் ஆரம்பமான பேரணி காந்தி பூங்கா வரை முன்னெடுக்கப்பட்டது. வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்படுதலிலிருந்து நம் அடுத்த தலைமுறையினை பாதுகாப்பதற்காக ஒன்றிணைவோம் எனும் துணைப்பொருளில் பேரணி முன்னெடுக்கப்பட்டது. அம்பாறை, திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பைச் சேர்ந்த காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், மதகுருமார், பல்கலைக்கழக மாணவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
உள்நாட்டு விசாரணை பொறிமுறையை முற்றாக நிராகரித்து சர்வதேச நீதி பொறிமுறையை கோருகின்றோம். இந்த சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் நீதியை நிலைநாட்டுமாறு சர்வதேச சமூகத்தை மீண்டும் ஒருமுறை கோருகின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என சர்வதேசத்திடம் நீதி வேண்டி போராடி வருகின்றோம்.
இந்த 16 வருடத்தில் எங்களுடன் கூட இருந்து தங்களது உறவுகளை பார்த்து பார்த்து தங்களது உறவுகள் வந்து சேர்வார்கள் என்று போராட்டத்தில் இருந்து இன்று 300க்கும் மேற்பட்ட தாய்மார்களை நாங்கள் இன்று இழந்து நிற்கின்றோம். இன்று எங்களுக்கு பல பல ஜனாதிபதிகள் மாறி மாறி வந்தாலும் எங்களது நீதிக்கான போராட்டம் என்பது சர்வதேசத்தை நோக்கிய பயணம் என்பதை நாங்கள் தெளிவாக கூறி நிற்கின்றோம்.
சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினமான இன்று வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் செம்மணியில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. சங்கிலியன் பூங்கா மூன்றலிலிருந்து பேரணியாக செம்மணி வரை சென்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர், பல்கலைக்கழக மாணவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர்.
எனது இரண்டு மகன்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளார்கள். அந்த வகையிலே கிட்டத்தட்ட 3000க்கு மேற்பட்ட நாட்களில் வீதி வீதியாக நாங்கள் அலைந்து சர்வதேசத்திடம் நீதி கோருகின்றோம். இருக்கின்ற பொழுதாவது எங்களுடைய பிள்ளைகளுடைய செய்தியை எங்கள் காதுகளில் கேட்டு இறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். உண்மை கண்டறியப்பட வேண்டும்.
அந்த உறவுகளுக்கான தேடல்கள் வீதியோரங்கள் எங்கிலும் புகைப்படங்களுடன் எங்களுடைய உறவுகள் தொடர்ச்சியாக அவர்களை தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இதுவரைக்கும் மாறி மாறி வந்த எந்த ஒரு இலங்கை அரசாங்கமும் இதற்கான நீதி பொறிமுறையை வழங்குவதாக எங்களுக்கு தெரியவில்லை. மறுபடியும் அந்த OMB என்ற சுழலுக்குள் மீண்டும் எங்களுடைய மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. சர்வதேசம் மட்டும்தான் இவர்களுக்கான நீதிக்கான ஒரு விசாரணையை கொடுக்கும் என்று எங்களுடைய மக்கள் வந்து நம்புகின்றார்கள்.
இந்த போராட்டத்துக்கு, உறவுகளை தேடுகின்ற பயணத்துக்கு எந்த நீதியும் இதுவரை கிடைக்கவில்லை. எங்களுக்கான நீதி உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்ற வகையிலே எதிர்வரும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையினுடைய 60வது கூட்டத்தொடரிலே இந்த இனப்படுகொலையை செய்திருக்கக்கூடிய, இன அழிப்பை செய்திருக்கக்கூடிய அத்தனை இனப்படுகொலையாளிகளையும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவை நிறைவேற்ற வேண்டும்.
இலங்கையில் காணாமற் போனோர் தொடர்பான அலுவலகம் அடைந்துள்ள முன்னேற்றம் தொடர்பில் மக்களை தெளிவூட்டும் நிகழ்வொன்று அலரி மாளிகையில் நேற்று நடைபெற்றது.
අපගේ ජාති ආරක්ෂාව සහ අපගේ පුරවැසියන්ගේ අයිතිවාසිකම් යන දෙකම ආරක්ෂා කරන නීතියක් අපි ඉදිරිපත් කරමු.
தேசிய பாதுகாப்பு மற்றும் பொதுமக்களின் உரிமையை பாதுகாக்கும் சட்டத்தை நாம் முன்வைப்போம்.
That the Prevention of Terrorism Act will be abolished.
September மாதம் ஆரம்பத்தில் பயங்கரவாத தடுப்பு சட்டம் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக புதிய சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் கொண்டுவரப்படவுள்ளது.
By September, the committee will be able to bring in a new draft. අතුරුදහන් වූවන්ගේ පවුල්වල සිදු වූ හානි පූර්ණය කිරීමට නව ක්‍රමයක් හඳුන්වා දීමට කටයුතු කරමින් සිටිනවා.
காணாமல் போனவர்களின் குடும்பங்களில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை மதிப்பீடு செய்ய புதிய முறைமையை அறிமுகப்படுத்தவுள்ளோம்.
නව ක්‍රමය මගින් මෙතෙක් සිදු වූ ප්‍රමාදයන් වළකමින් සහ විනිවිදභාවය තහවුරු කරමින් එක්වරක් ගෙවීම් වලින් ඔබ්බට ගොස් දිගු කාලීන සහයෝගයක් ලබා දීමට හැකි වෙනවා.
புதிய முறையினூடாக தற்போது காணப்பட்ட தாமதத்தினை இல்லாமல் செய்து வெளிப்படைத்தன்மை உறுதிப்படுத்தப்படும் வகையில் ஒருமுறை இழப்பீட்டுக் கொடுப்பனவினை தாண்டி நீண்டகால நிவாரணம் வழங்க முடியும்.
මේ ක්‍රියාමාර්ග වලින් අපි තුවාල සුවපත් කිරීමට පමණක් නෙමෙයි, විශ්වාසය, සංහිඳියාව සහ එක් ජාතියක් ලෙස අපගේ අනාගතය ශක්තිමත් කිරීමට කැප වෙනවා.
இதன் மூலம் பிரச்சினைக்கு தீர்வினை வழங்குவது மாத்திரமன்றி நல்லிணக்கம் ஒரே இனம் என்ற ரீதியில் எதிர்காலத்தினை கட்டியெழுப்ப முடியும்.
ඒ වගේම
உங்களுக்கான நீதியை நிலைநாட்டுவதற்காக பாடுபடுவோம். உங்களின் மீதான அனுதாபத்தில் இதனை கூறவில்லை.
ඔබ වෙනුවෙන් යුක්තිය ඉටු කිරීමටත් බැඳී සිටිනවා. ඒ නිසා අපි ඔබට අනුකම්පා කරන නිසා නෙමෙයි, යුක්තිය ඔබගේ පරම අයිතියක් වන නිසායි.
நீதி உங்களின் உரிமை. இந்த பிரச்சினை அடுத்த தலைமுறைக்கு செல்லாது. இதனை நாங்கள் தீர்ப்போம். இதனை இழுத்தெடுத்து செல்ல மாட்டோம்.
This problem cannot go on to the next generation, not even our next term.
இந்த நாட்டின் அரசியல் மிகவும் வித்தியாசமான முறையில் காணப்படுகின்றது.
We have to solve it.
வெளிநாட்டில் உள்ள நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் எங்களுக்கு உதவ முன்வரும் சந்தர்ப்பத்தில் அவர்கள் அதனை பிழையான வழியில் கொண்டு செல்கின்றார்கள்.
It cannot be dragging on. The political culture of this country was very defensive. Whenever international friends tried to help us with expertise and assistance, they took it the wrong way.
இந்த பிரச்சினையை தீர்க்க முடியும். நாம் தீர்ப்போம். மனித புதைக்குழியை பொறுத்தமட்டில் நாம் அதனை சிறப்பாக கையாண்டு வருகின்றோம். எமக்கு உதவிகள் தேவைப்படுகின்றன.
This problem has to be solved. And also, we will, even when it comes to mass graves, we are doing a good job, but we need help.
அவற்றை சர்வதேச சமூகத்திடம் கோரியுள்ளோம். தென்னாப்பிரிக்கா, சுவிட்சர்லாந்து மற்றும் ஜப்பானிடம் கோரியுள்ளோம். தொழில்நுட்ப தரத்தினை அதிகரித்தல் மற்றும் விஞ்ஞானபூர்வ உதவிகளை வழங்க அவர்கள் இணங்கியுள்ளார்கள்.
A proposal has now been prepared seeking help, and I will tender it to the three honorable embassies who spoke with me, South African, Swiss, and the Japanese one.
அதிகளவிலான கண்ணீர் சிந்தப்பட்டுள்ளது. அதிகளவான இரத்தம் சிந்தப்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் தீர்வினை நோக்கி பயணிக்க வேண்டும்.
And I, as a Minister of Justice and my government, will stand by what we say.
நம்பிக்கை இருக்கிறது. இங்கே இருக்கும் காணாமல் போனவர்களுக்கோ அல்லது இறந்தவர்களுக்கோ இந்த புதைகுழிகளை தோண்டி நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அரசாங்கம் திடமாக இருக்கிறது. எங்களது ஜேவிபியினர் இந்த வலிகளை உணர்ந்திருக்கிறார்கள். இறந்தவர்கள் இவ்வளவு கஷ்டத்தில் இருப்பார்கள், அவர்கள் குடும்பம் கஷ்டத்தில் இருக்கிற உணர்வுகளை நாங்கள் உணர்கிறோம். அவர்களுக்கு பூரணமான நீதியை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். இவ்வாறான நாங்கள் நாடகமாட வேண்டிய தேவை இல்லை.